பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம kathir டிராவல்ஸ்ல இருக்கும் பொழுது நம்ம raaji அழகா புடவை கட்டிக்கிட்டு உள்ளார வராங்க. ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில் ரசிச்சு பார்க்குற kathir அதுக்கப்புறம் கோவமா இருக்கிறாப்புல. ஏன்னா raaji இதுக்கு முன்னாடி பண்ணுன சம்பவம் அப்படி வேணுமுனே மயங்கி விழுந்த மாதிரி நடிச்சு நம்ம கதிரையே டென்ஷன் ஆக்கிட்டாங்க இல்லையா, அதனால அதே கோவத்திலேயே இருக்கிறாப்புல. அதுக்கப்புறம் raaji எப்படியோ கெஞ்சி கூத்தாடி நம்ம கதிரை சமாதானப்படுத்திட்டாங்க. அந்த நேரம் பார்த்து அங்கே நம்ம பழனி வராப்புல. பழனி வர்றதே வந்து ரொம்ப சோகமாக வராப்புல. இதை பார்த்து புரிஞ்சுக்கிட்டு ராஜியை வெளியே அனுப்பிட்டு நம்ம kathir பேச ஆரம்பிக்கிறாப்புல. அப்போ பழனி இப்போலாம் உங்கள் அப்பா நடந்துக்கிறதே வந்து கொஞ்சம் கூட சரியே இல்லை. ஸோ மயில அவங்க முன்னாடியும் அவங்க அப்பா முன்னாடியும் என்னை திட்டிக்கிட்டே இருக்கிறாரு, எதுவுமே செய்யலைனாலும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ ஏதோ ஒரு தப்பு நடக்குது அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. kathir நான் சரி பண்ணுறேன், நான் பார்த்துக்கிறேன் மாமா அப்படின்னு சொல்லி இருக்கிறாப்புல. ஸோ எனக்கு தெரிஞ்சு kathir தான் வந்து உண்மையை கண்டுபிடிப்பாரு அப்படின்னு நினைக்கிறேன். இந்த தங்கமயிலோட அப்பா வேறையா பயங்கர ஃப்ராடுத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கு இல்லையா. இங்கே வீட்டை காமிக்கிறாங்க. நம்ம meena வந்து உக்காந்துருக்குறாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அப்பா அம்மா தீபாவளி சீர் எடுத்துக்கிட்டு வராங்களாட்டுக்கு, அதுக்காக அவங்க குவார்டர்ஸுக்கு வர வேணாம், இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி வர வச்சிருக்கிறாங்க. senthil அங்கே வந்துட்டு இங்கே எதுக்காக உங்கள் அப்பா அம்மாவை வர சொன்ன, நம்ம வீடு தான் அங்கே இருக்குல்ல, குவார்டர்ஸ்க்கு வர சொல்ல வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் meena நம்ம senthil சொல்கிறத எதையுமே கேட்க மாட்டாங்க இல்லையா. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்பொழுதே கரெக்டாக மீனாவோட அப்பா அம்மா அங்கே வந்துடுறாங்க. நம்ம பாண்டியனும் அங்கே தான் இருக்கிற அப்படியாட்டுக்கு இவங்க வருவாங்க அப்படின்னு meena ஏற்கனவே சொல்லி வச்சதுனால ஸோ நம்ம pandiyan முன்னாடியே அவங்க சீரெல்லாம் கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கப்புறம் வாங்கி ஆசீர்வாதம்லாம் வாங்கிக்கிட்டு போகும்பொழுது மறுபடியும் நம்ம மீனாவோட அப்பா அம்மா மீனாவுக்கு அட்வைஸு. ஆனால் meena அதெல்லாம் கேட்குறதாவே இல்லை. senthil என்ன செய்யறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப இங்கே கடையை காமிக்கிறாங்க. ஸோ இங்கே கடையில் இப்போ தங்கமயிலும் தங்கமயிலோட அப்பாவும் தான் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. எங்கே காணும் சம்மந்தியை காணும்னு கேட்க மீனாவோட அப்பா அம்மா தீபாவளி சீர் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, அதுக்காக தான் அங்கே போயிருக்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே நானும் எடுத்துக்கிட்டு வரணும், ஆனால் என்கிட்ட தான் காசு இல்லையே, நீ வேணா காசு வாங்கி கொடு, நான் உனக்கு வச்சு கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல தங்கமயிலுக்கு பயங்கர கோவம் வந்து அவங்க அப்பாவே திட்டிக்கிட்டு இருக்கிறாப்புல. அந்த நேரம் பார்த்து நம்ம பாண்டியனுக்கு கடன் கொடுக்குறவர் வந்து பணம் கொடுக்கணும் எங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, நான் அவரோட சம்மந்தி தான், saravanan ஓட மனைவி தான் இவங்க, இவங்ககிட்டயே காசை கொடுத்துரு அப்படின்னு சொன்ன உடனே அவரும் நம்பி காசை கொடுத்துட்றாப்புல. அதுக்கப்புறம் நம்ம thangamayil அந்த பணத்தை கொடுங்க, இது கடை கணக்கு இல்லை, மாமா கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு கேட்டால் கொடுக்கல, ஒரு ரெண்டு நாள் வெயிட் பண்ணுமா, இதை அப்படியே உனக்கு சீராக வச்சு கொடுத்துட்றேன், அதுக்கப்புறம் பணத்தை அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு பணத்தை தூக்கிக்கிட்டு ஓடிடுறாப்புல. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.